தொடர் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு எழுபத்து மூன்றாயிரம் கன அடியை தாண்டி வந்து கொண்டிருக்கிறது. தொடர் கனமழை எதிரொலியாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. வினாடிக்கு எழுபத்து மூன்றாயிரத்து நானூற்று ஐம்பத்தி இரண்டு கன அடியாக நீர்வரத்து இருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுதன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சுதன், மேட்டூர் அணைக்கு தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது, அது குறித்தான மேலும் விவரம் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரக்கூடிய தொடர் மழை மற்றும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அணைகளிலிருந்து தமிழ்நாட்டிற்கு திறந்து விடப்பட்டுள்ள தண்ணீரின் அளவு காரணமாக மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய நீர்வரத்து கடந்த சில நாட்களாக தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக தற்போது மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய நீர்வரத்து வினாடிக்கு அறுபதாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கன அடியிலிருந்து எழுபத்தி மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி இரண்டு கன அடியாக அதிகரித்திருக்கிறது. அணையிலிருந்து தற்போது காவிரி டெல்டா பாசனத்திற்காக வினாடிக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு கன அடி வீதம் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தற்போது அணையினுடைய நீர்மட்டம் நூத்தி பதினாறு புள்ளி எட்டு ஒன்பது அடியாகவும் நீர் இருப்பு எண்பத்தி எட்டு புள்ளி ஐந்து ஒன்பது டிஎம்சியாகவும் இருந்து வருகிறது. கடந்த சில நாட்களாகவே அணையிலிருந்து பாசனத்திற்காக திறக்கப்பட்டு வரக்கூடிய தண்ணீரின் அளவை காட்டிலும் அணைக்கு வரக்கூடிய நீர்வரத்து பல மடங்கு அதிகமாக இருந்து வருவதன் காரணமாக அணையின் நீர்மட்டமும் கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. குறிப்பாக அணையின் மொத்த நீர்மட்டம் நூத்தி இருபது அடியாகும். தற்போது நூத்தி பதினைந்து அடிக்கு மேல் தண்ணீர் இருக்கிறது. இதே நிலை நீடித்தால் ஓரிரு நாட்களில் அணை தனது முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நடப்பு ஆண்டு உரிய தேதியான ஜூன் பன்னிரெண்டாம் தேதி முதல் மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. அதிலிருந்து தற்போது தொடர்ச்சியாக தேவையான அளவு பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே தற்போது அணைக்கு வரக்கூடிய நீர்வரத்தும் தொடர்ந்து அதிகரித்து வருவதன் காரணமாக நடப்பு ஆண்டு முழுமையான பாசனத்திற்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும் என விவசாயிகள் மத்தியிலும் மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. இதற்கிடையே தற்போது கர்நாடகாவிலிருந்து தமிழகத்திற்கு வரக்கூடிய தண்ணீரின் அளவு சற்று குறைந்துள்ளதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தற்போது அணைக்கு வரக்கூடிய நீரின் அளவு தொடர்ந்து படிப்படியாக சற்று சரியும் எனவும் கணிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கர்நாடகாவிலிருந்து தமிழகத்திற்கு வரக்கூடிய தண்ணீரின் அளவு குறைந்தும் அதிகரித்தும் வருவதால் அணைக்கு வரக்கூடிய நீர்வரத்தும் அதற்கு தகுந்தாற் போல இருந்து வருகிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி சுதன்.